அன்புள்ளம் கொண்ட NextGen நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கிற பாமணி நானாசாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். என் பேர் அனந்த நாராயணன். சனி பெயர்ச்சி சம்பந்தமாக நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம NextGen சேனலில் பேசலாம். நண்பர்கள் கேட்கும் பொழுது நான் சொன்னேன், சனி பெயர்ச்சி ஏன் அவ்வளோ முக்கியமாக எல்லாரும் கேட்குறீங்க, எல்லா சேனலும் பாருங்க ஒரே சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி போகிறாங்க, எல்லா சனினா ஏன் அப்படின்னா இல்லைங்க, அதான் எல்லாரும் பயப்படுறாங்க. இப்படி பயப்பட வேண்டியதில்லை, சரி நம்ம அதை பற்றி நம்ம வீடியோலேயே பேசுவோம் தம்பி அப்படின்னு அவரும் சரி ரைட்டு ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன், சனி பகவான்ன்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயுள்காரன். ஒருத்தருடைய ஆயு அவருடைய காரகத்துவமே ஆயுள் தான். இப்போ சூரியன்னா அப்பாவுக்கு, சந்திரன்னா அம்மாவுக்கு, செவ்வாய்னா சகோதரர், புதன்னா படிப்பு, குரு அப்படின்றது உங்களை தனக்காரகன், பொருளுக்கு வந்து குரு. சுக்கிரன் பெண்களை குறிக்கிறது, வசதி வாய்ப்பு, ஆடங் ஆடம்பரங்கள், மன சந்தோஷங்கள் சுக்கிரன் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் காரகத்துவம், களத்திர காரகன் அப்படின்னு சுக்கிரன் சொல்லுவோம். அதே மாதிரி ஆயுள் காரகன் அப்படின்னா சனி பகவான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி நல்லா இல்லாட்டினா அவர் உயிரோடே இருக்க முடியாது. அப்போ வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் சனி நல்லா இருக்கணும் இல்லையா? சரி, இது தவிர இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஒருத்தருக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இதில் ஏதாச்சும் ஒன்று தொடர்பு இருந்தால் தான் அவருக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். இது ரெண்டு இது மூணும் வாழ்க்கையில் முக்கியமானது. ஸோ இந்த மூணுக்கு வந்து இது இந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு முக்கியத்துவமான ஒரு ராசியாக இருக்கார். ஸோ அவர் கெ அவர் வந்து கெடுதல் பண்ணுறவர்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஜாதகத்தில் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. எல்லாம் இயல்புல ஒரு கிரகம் இல்லாட்டினா கூட இன்னொரு கிரகம் இருக்க முடியாது, ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்கள்லையும் எல்லா கிரகமும் முக்கியமானது. அதே மாதிரி எல்லா கிரகமும் நமக்கு வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து நல்லதோ கெடுதலோ, அவர் இருக்கிற இடங்களை பொறுத்து நல்லதோ கெடுதலோ நடக்கிறது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த பதிவு. நம்ம அதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது ராசியாக இருக்குது. இந்த ராசிக்கு தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆக போகிறார். உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறார், ஜென்ம சனி அப்படின்னு வரப்போகிறார். அது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஜென்மத்தில் சனி வந்தால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும் ஃபஸ்ட்டு. அது மாதிரி மன சஞ்சலங்கள், ஒரே ஒரு ஃபோக்கஸ்டாக சிந்தனைகள் இருக்காது. மனசில் வந்து சஞ்சலங்கள், ஆசிலேஷன்ஸ் இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் பாதிக்கப்படும்.
மனநிலை ரொம்ப ஜா இதுவாக பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்றத வச்சுக்கணும். ஏன்னா நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சவாலான பீரியட் அப்படின்றத ஜென்ரலாக புரிஞ்சுக்கணும். ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க, ஜென்ரலாக புரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு பார்வை ஒரு வருஷம் வந்துடும். உச்ச குரு பார்வை வேறு, அது வேறு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அந்த மாதிரி ஏன்னா உங்கள் ராசி அதிபதி இல்லையா குரு, குரு பார்க்குறாருன்ற போது சனியினுடைய பெரும்பாலான சிரமங்கள் குறைஞ்சிரும். எப்படி இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சின்றது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் வரும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆரோக்கியம், தொழில், குடும்பம், உங்களுடைய மனநிலைமை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வேலையில் வந்து புதிய வேலை வாய்ப்புகள் வரும். ஆனால் என்னென்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஏற்கனவே இது இதை விட நல்லா இருக்கும்னு போயிருப்போம். அதுவும் அதே மாதிரி தான் இங்கே இருந்த மாதிரி அங்கேயும் கஷ்டப்பட வேண்டி வரும். ஆனால் நீங்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணாமல் உழைச்சோம்னா உயர்வு உண்டு இந்த மாதிரி. ஏன்னா உழைப்புக்கு அதிபதி சனி பகவான். அதனால ஒர்க்குக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா, முன்னுரிமை கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வும் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புதிய பொறுப்புகள்லாம் உங்களை ஒரு உயர்வான இடத்துக்கு கூட்டு போகும். இருந்தாலும் மனசு வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் என்ன பெரிய அது, அதாவது ஒரு ஒரு விட்டேத்தியான மனநிலைமை வரும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அதை ஆனால் நடுவில் குரு பார்வை வர்றதுனால அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதெல்லாம் நடந்துடும். நீங்கள் வந்து இப்போ தான் இது வரைக்கும் இல்லாமல் இப்போ முதல் முறையாக நீங்கள் வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளியூருக்கு நீங்கள் போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா புதிய முதலீடு வந்து பண்ணுறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் உங்களுக்கு பயங்கர தடைகள் இருக்கும், போட்டி வரும், பொறாமை வரும். இதெல்லாத்தையும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருந்தால் தான் எதிர்த்து போராட முடியும். அதனால் தன்னம்பிக்கை வளர்க்குறதுக்கு எதானாலும் பார்த்துக்குவோம் என்ன போகுது அப்படின்ற அந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்துக்கிறது நல்லது. புதுசாக தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணுங்கள். இப்போதைக்கு பண்ண வேணான்றது என்னுடைய அபிப்பிராயம். நீங்கள் வந்து புதுசாக தொழில் தொடங்கினா அதுக்கு வேண்டிய பேசிக்கல் ஒர்க்கெல்லாம் பண்ணுங்கள், ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணுங்கள், அதில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் வச்சுட்டே வாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா, ஏன்னா அப்புறம் அடுத்து அதுக்கு அடுத்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வராது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் முதலீடுகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதனால் வந்து மாற்றங்கள் நடத்துறதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக, எதா எந்த மாற்றமாக இருந்தாலும் அதில் ஒன்றுக்கு ரெண்டு தரம் நீங்கள் தீவிர ஆலோசனை பண்ணி அந்த மாற்றங்களை செயல்படுத்துறது நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்தளவில் வருமானம் நல்லா இருக்கும், ஆனால் செலவு அதிகமாக இருக்கும். புதுசாக கடன் வாங்க வாங்க வேணாம்.
அதனால் வந்து உங்களுக்கு அப்படி இல்லாமல் யார்கிட்டன்னு கைமாத்து வாங்கி அது மாதிரி கொடுத்துங்க. வட்டிக்கு கடன் வாங்குறது அதெல்லாம் வேண்டாம். சொத்து அதெல்லாம் முதலீடு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் பலன் தரும். அதனால் இப்போதைக்கு முதலீடு பண்ணிங்கன்னா அதுலேருந்து திரும்பி எடுக்க முடியாது. அது அதெல்லாம் பார்த்துக்குங்க. சிக்கனமாக இந்த காலகட்டத்தை ஓட்டுறது ரொம்ப நல்லது. சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா இப்போதைக்கு அதுலேருந்து பணம் வராது. அது வந்து ஒரு செலவினம் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதுக்கு அது மாதிரி குடும்பம், திருமணம், உங்களுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, குடும்பத்தில் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதை வந்து அப்போ தான் குடு குடும்பத்தில் நூறு சதவீதம் வீடு சண்டை தான் போடுவாங்க. அப்போ வந்து இது இல்லாத வீடே இருக்காது. அதாவது ஒரு கருத்து வேறுபாடு வரும், ஒரு கருத்து இருந்தால் ஆப்போசிட் கருத்து ஒன்று இருக்கத்தானே செய்யும். அப்போ வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். சரிங்க உட்காருங்கன்னு நிதானமாக பேசி முடிவெடுத்து ரெண்டு பேரும் இணைஞ்சு முடிவெடுத்து அது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். திருமணம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து இப்போ திருமண வாய்ப்புகள் வரும். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே வரும். அது ஆனால் கடைசியில் நன் நல்லபடியாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேணாம். டிலே ஆகுதுன்னு கவலைப்பட வேணாம். நடக்காதோ அப்படின்னு நினச்சிட வேணாம். நிச்சயமாக நடக்கும். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும். அதனால் பொதுவாக வந்து தன்னம்பிக்கை, இதெல்லாம் என்னடா போடா அப்படின்னு தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியமானது. இல்லாட்டினா செல்ஃப் பிட்டின்னு உங்கள் தன்னிறக்கம் வந்துடும். தன்னம்பிக்கை எப்போ போகுதோ அந்த இடத்துல தன்னிறக்கம் வந்துடும். என்னடா உனக்கு மட்டும் இப்படி, மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி நடக்குது, நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, இப்படின்னு தன்னிறக்கம் வந்துச்சுன்னா வாழ்க்கையில் தோல்வி நமக்கு வரப்போகுதுன்னு அப்படின்னு அர்த்தம். ஆனால் தன்னிறக்கத்தை ப விட்டுடணும், தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். சரி, இதுக்கடுத்து வந்து உடல் சோர்வு, மன அழுத்தங்கள் இதெல்லாம் இருந்ததுனால பிரச்சனை இருந்ததுனால இதெல்லாம் வந்துடும். அப்போ வந்து அதுக்கு வந்து வேண்டிய உணவு உணவு வந்து அதுக்கு வேண்டிய உணவு வேணும், உடற்பயிற்சி வேணும். இதெல்லாம் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துடும். தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், அமைதியாக உட்காந்துருக்கணும், நிறைய விஷயங்களை யோசிக்கணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். இதெல்லாம் பண்ணி நல்லது. தலைவலி, மூட்டு வலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் வந்து உடனே காமிச்சு சரி பண்ணிக்கிங்க. அது மாதிரி வந்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ம நம்பிக்கை வரா மாதிரியே வாழ்க்கையில் நடந்துக்கணும். உங்களுடைய நம்பிக்கை நீங்கள் அதிகரிச்சுக்கணும். இல்லை நம்பிக்கை வரா மாதிரி புக்கை படிக்கணும், இல்லை அந்த மாதிரியான விஷயங்களை போகணும், இல்லை நமக்கு நம்பிக்கை தரக்கூடியவங்கள்ட்ட பேசணும். இந்த மாதிரி பண்ணி உங்களோட நம்பிக்கையை வளர்த்துங்க. மன அமைதிக்காக வந்து நீ தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பயிற்சியாகவே இருக்கும். பொதுவாக வந்து சனிக்கிழமை அன்னைக்கு இது பரிகாரம்னா சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு போய் விளக்கு போடுங்க. சனிக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை தவறாமல் பக்கத்தில் இருக்கிற நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு விளக்கு போடுங்க. ஒம்பது விளக்கேற்றுங்க. நல்லா நவக்கிரகத்தில் எல்லா கிரகத்துக்கும் ஒரு விளக்கேற்றிட்டு ஒம்பது முறை சுற்றுங்க. அப்படி சுற்றும்போது ஓம் சனீஸ்வராய நமஹ, ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. இருபத்தி ஒரு முறையான குறைஞ்சது சொல்லுங்கள்.
பொதுவாக வந்து அனாதை குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், அது மிக மிக நல்லது. இதெல்லாம் வந்து பரிகாரத்தில் வருது. அதனால் வந்து இப்போ வந்து பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகளில் நிச்சயமாக உங்கள் ராசி இருக்குது. ஆனால் இப்போ ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. நடுவில் குரு பகவான் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ண போகிறாரு. அந்த மாதிரி காலகட்டங்களில் வருமானம் அதிகரிக்கும், சொத்து வாங்குறதுக்கும் இதாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும், நல்ல தொடர்புகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் அந்த டயத்தில் கிடைக்கும். அந்த அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து உங்களோட தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள். தன்னம்பிக்கை வளர்த்துக்குங்க, எல்லாமே சரியாக இருக்கும். அந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸுகளை தெரிவிங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.